அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ebenezer T N P S C academy. அட்டவணைகள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அட்டவணைகள் மொத்தம் நமக்கு எத்தனை, அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றது தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா முதல் அட்டவணையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய பட்டியல் சொல்லப்பட்டிருக்குது. முதல் அட்டவணையில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களினுடைய பட்டியல் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மொத்தம் வந்து பன்னிரெண்டு அட்டவணைகள் இருக்குது. அந்த பன்னிரெண்டு அட்டவணைகளில் முதல் அட்டவணை மாநிலங்களை பற்றி சொல்லுது. இரண்டாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், ஆளுநர், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய ஊதியங்களை பற்றி சொல்லக்கூடியது. ரெண்டாவது அட்டவணை என்னென்னா குடியரசுத் தலைவர், ஆளுநர், உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்றங்களுடைய நீ ஊதியங்கள் பற்றி சொல்லுது. பிரதமர் இதில் வராது, சரிங்களா? அடுத்து மூன்றாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா பதவியேற்பு உறுதிமொழிகளுடைய பட்டியலை பற்றி சொல்லக்கூடியதான் மூன்றாவது அட்டவணை. பதவியேற்பு உறுதி உறுதிமொழிகளுடைய பட்டியல், அதுதான் வந்து எது சொல்லுதுன்னா மூன்றாவது அட்டவணை சொல்லுகிறது. அடுத்து பாருங்க நாலாவது அட்டவணை, மாநிலங்களுக்கான ராஜ்யசபா இடங்களினுடைய எண்ணிக்கை. ராஜ்யசபாவில் மாநிலங்கள்லேருந்து நம்ம எத்தனை பேரை நம்ம அங்கே கொடுக்குறோம் அல்லது அந்த ராஜ்யசபாவில் மாநிலங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ இடங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லக்கூடியது தான் நான்காவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணை பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல் பகுதிகள் மற்றும் பழங்குடியினருடைய நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடியது தான் ஐந்தாவது அட்டவணை. ஓகேங்களா? ஸோ இப்போ ஐந்து அட்டவணையில் முதல் ஐந்து அட்டவணை மறுபடியும் ஒரு ரீகால் பண்ணி சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் அட்டவணை மாநிலங்கள், இரண்டாவது அட்டவணை சேலரி, குடியரசுத் தலைவர் ஆளுநர்களுடைய சேலரி, மூன்றாவது அட்டவணை பதவியேற்பு உறுதிமொழிகள், நாலாவது அட்டவணை ராஜ்யசபா இடங்களுடைய எண்ணிக்கை, ஐந்தாவது அட்டவணை எஸ்சி எஸ்டி அவங்களுடைய நிர்வாகம். சரிங்களா? பட்டியல் மற்றும் பழங்குடியினர், சாரி ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் இருக்காங்க இல்லையா, ட்ரைப்ஸ் அவங்களுடைய அந்த நிர்வாகத்தை பேஸ் பண்ணி சொல்லக்கூடியது தான் ஐந்தாவது அட்டவணை. ஓகேங்களா? இப்போ ஐந்து அட்டவணை கிளியராக இருக்கீங்களா? ஆறாவது அட்டவணை பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம், அருணாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள பழங்குடியினருடைய நிர்வாகம். இதுவுமே பழங்குடியினர் தான். அப்போ ஐந்தும் ஆறும் பழங்குடியினர் சம்மந்தப்பட்டதுன்றதை நீங்கள் மெமரியில் வச்சுக்கோங்க. ஆறாவது அட்டவணை என்னது? அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம், அருணாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள பழங்குடியினருடைய நிர்வாகம். மொத்தம் எத்தனை ஸ்டேட்டு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறு மாநிலங்களுடைய பழங்குடியினுடைய நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடியதான் எத்தனாவது அட்டவணை? ஆறாவது அட்டவணை. ஸோ ஐந்து ஆறும் இன்டர்லிங்க்டு. ஸோ அப்போ இது ரெண்டுமே பழங்குடியினுடைய நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது அட்டவணை. ஏழாவது அட்டவணை பாருங்கள், சென்ட்ரல் ஸ்டேட்டினுடைய அந்த அதிகார பகிர்வு இருக்கு இல்லையா, அந்த பட்டியலை பற்றி சொல்லக்கூடியதான் ஏழாவது அட்டவணை. மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய அதிகார பகிர்வு பட்டியல் தான் ஏழாவது அட்டவணை. எட்டாவது அட்டவணை வந்து லாங்குவேஜ், அங்கீகரிக்கப்பட்ட இந்திய மொழிகளுடைய பட்டியல் தான் என்னன்னா எட்டாவது அட்டவணை. ஸோ இருபத்தி ரெண்டு மொழிகள் நம்ம வந்து நம்மளுடைய அங்கீகரிக்கப்பட்ட இந்திய மொழியுடைய பட்டியல் வந்து தற்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. அடுத்து ஒன்பதாவது அட்டவணை வந்துட்டு உச்ச நீதிமன்ற மேலாய்விலிருந்து பாதுகாப்பு பெற்ற சட்டங்கள். உச்சநீதிமன்ற மேலாய்விலிருந்து பாதுகாப்பு பெற்ற சட்டங்கள் எதில் வரும்னா ஒன்பதாவது அட்டவணையில் வந்துடும். பத்து வந்து கட்சி தாவல் தடை சட்டம். பத்து கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேங்களா? ஸோ பத்தாவது வந்து கட்சி தாவல் தடை சட்டம். இப்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு அஞ்சு நான் உங்களுக்கு ரீகால் பண்ணிட்டேன். ஆறு நான் சொல்கிறேன். ஆறு வந்து என்னது? பழங்குடியினர். ஏழு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏழு வந்து மத்திய மாநில அரசாங்களுடைய அதிகார பகிர்வு. எட்டு வந்து லாங்குவேஜு. ஒன்பது உச்சநீதிமன்ற மேலாய்விலிருந்து பாதுகாப்பு பெற்ற சட்டங்கள். பத்து கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேங்களா? கிளியராக இருக்கீங்களா? அடுத்து பாருங்கள், பதினோராவது அட்டவணை. பதினோராவது அட்டவணை வந்து பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான அம்சங்கள். இருபத்தி ஒன்பது அந்த அதில் வந்து நமக்கு பொருட்கள் இருக்குது. இருபத்தி ஒன்பது சம்மந்தமான காரியங்களை இந்த இது பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான அம்சங்கள் சொல்லும். ஸோ பதினோராவது அட்டவணை வந்து பஞ்சாயத்து ராஜ், பன்னெண்டு வந்து நகராட்சி. இதில் பதினெட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ பதினொன்று வந்து பஞ்சாயத்து ராஜ், பன்னெண்டு வந்து நகராட்சி. பஞ்சாயத்துக்கு அப்புறம் தான் நமக்கு முனிசிபாலிட்டி வரும் இல்லையா? அப்போ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து, அடுத்தது நகராட்சி. இப்போது அகைன் நான் ரீகால் பண்ணுறேன், ஃபஸ்ட்லேருந்து நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு, ரெண்டாவது அவங்க சேல்ரி, மூணாவது வந்து பதவியேற்பு பிரமாணம், அந்த உறுதிமொழிகளுடைய பட்டியல் இருக்கு இல்லையா அது, நாலாவது வந்து ராஜ்யசபாவில் எவ்வளோ இடஒதுக்கீடு நம்ம சொல்கிறோம் அப்படின்றது, ஐந்து வந்து பட்டியல் மற்றும் பழங்குடியினருடைய அந்த நிர்வாகம், ஆறு வந்துட்டு அந்த பழங்குடியினருடைய நிர்வாகம். எங்கெங்கே ஒரு எத்தனை ஸ்டேட் பார்த்தோம்? ஆறு ஸ்டேட்டினுடைய பழங்குடியினுடைய நிர்வாகத்தை பற்றி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுதான் ஆறு. ஏழு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏழு வந்து மத்திய மாநில அரசுகளுடைய அதிகார பகிர்வு இல்லையா? எட்டு வந்து மொழிகள். ஒன்பது என்ன சொன்னோம்? உச்சநீதிமன்ற மேலாய்விலிருந்து சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் தான் ஒம்பது. பத்து வந்து கட்சித்தாவல் தடை சட்டம். பதினொன்று என்னது? பதினொன்று பஞ்சாயத்து. ம் பதினொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பஞ்சாயத்து. பன்னெண்டு வந்து முனிசிபாலிட்டி. ஸோ பதினொன்றில் எத்தனை பொருட்கள் இருக்குன்னா இருபத்தி ஒன்பது. நகராட்சியில் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னா பதினெட்டு. ஓகேங்களா? இப்போ கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்டவணையிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இல்லாத கொஷின் பேப்பரே இருக்காது. அதனால் பன்னிரெண்டு அட்டவணைகளையும் நீங்கள் தரவாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டவணையில் உள்ள சில முக்கிய குறிப்புகள். அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பொழுது எத்தனை அட்டவணைகள் இருந்துச்சுன்னா எட்டு தான் இருந்துச்சு. First first implementation constitution implement பண்ணும் பொழுது எத்தனை அட்டவணை இருந்துச்சு அப்படின்னா வெறும் எட்டு எட்டு அட்டவணை தான் இருந்துச்சு. இப்போ நமக்கு எத்தனை அட்டவணை பார்த்தோம்? பன்னிரெண்டு அட்டவணை பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வழியாக ஒன்பதாவது அட்டவணை சேர்க்கப்பட்டது. ஸோ சட்ட திருத்தத்தில் தான் ஒன்பதாவது அட்டவணை சேர்த்தாங்க. ஸோ நமக்கு எட்டு தான் சொல்கிறோம் இல்லையா? அதில் ஒம்பது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, பத்து வந்து ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் சேர்த்தாங்க. பத்தாவது வந்து ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. பத்து என்ன பார்த்தோம்? கட்சி தாவல் தடை சட்டம். ஸோ கட்சி தாவல் தடை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. அது அநேகமாக இவங்க பீரியடுன்னு நினைக்கிறேன், காங்கிரஸ் பீரியடாக இருக்கும்னு நினைக்கிறேன், கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட எழுபத்தி மூன்று மற்றும் எழுபத்தி நாலாவது திருத்தங்களின்படி பதினொன்று பன்னெண்டாவது அட்டவணை சேர்க்கப்பட்டது. அதாவது நமக்கு அரசியலமைப்பு ஆரம்பிக்கும் போது எட்டு அட்டவணை இருந்துச்சு. அகைன் ஒரு நாலு அட்டவணையை சேர்த்தாங்க. அதில் ஒன்பதாவது அட்டவணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, அதுதான் முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வழியாக அதை சேர்த்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். பத்தாவது அட்டவணை வந்து ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. அடுத்து வந்துட்டு என்னது, பதினொன்று பன்னெண்டு ரெண்டுமே, அதாவது பஞ்சாயத்தும் நகராட்சி பேஸ் பண்ண அட்டவணையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணாவது மற்றும் எழுபத்தி நாலாவது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலு சட்ட திருத்தம்னா எழுபத்தி மூணு வந்து பஞ்சாயத்து, பன்னெண்டு வந்து பன்னெண்டாவது அட்டவணை வந்து எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி இது ரெண்டும் சேர்க்கப்பட்டுச்சு. வருஷம் ஒன்று தான், சரிங்களா? வருஷம் ஒன்று, சட்ட திருத்தங்கள் மட்டும் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டுச்சு. அடுத்து எட்டாவது அட்டவணையினுடைய தொடக்கத்தில் பதினாலு மொழிகள் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது நமக்கு எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து எட்டாவது அட்டவணையில் வந்து இருபத்தி ஓராவது திருத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சிந்தி மொழி சேர்க்கப்பட்டுச்சு. எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ஓராவது திருத்தத்தின்படி என்ன மொழி சேர்க்கப்பட்டுச்சு? சிந்தி மொழி சேர்க்கப்பட்டுச்சு. எழுபத்தி ஓராவது திருத்தத்தின்படி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மூலம் கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி மொழிகள் சேர்க்கப்பட்டன. என்ன மொழிகள்? கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி மொழிகள் சேர்க்கப்பட்டன. அடுத்து வந்து எட்டாவது அட்டவணையில் தொண்ணூற்றி ரெண்டாவது திருத்தத்தின் மூலம் நம்ம ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷத்தில் போடோ அஸ்ஸாம், டோக்ரி காஷ்மீர், மைத்திலி வந்து பீகார், சத்தாளி வந்துட்டு சத்தாளி வந்துட்டு சாரி சந்தாலி வந்து பீகார் ஆகிய மொழிகள் சேர்க்கப்பட்டன. அதாவது தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில் போடா, டோக்ரி, மைத்திலி, சந்தாலி ஆகிய மொழிகள் சேர்க்கப்பட்டன. ஸோ எந்தெந்த ஸ்டேட் அப்படின்றத மட்டும் ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஏழாவது அட்டவணையில் மத்திய பட்டியலில் தொண்ணூத்தாறு, மாநில பட்டியலில் அறுபத்தி ரெ அறுபத்தி ஆறு, பொதுப்பட்டியலில் நாற்பத்தேழு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? மத்தியில் தொண்ணூத்தாறு, மாநிலங்களில் அறுபத்தாறு, பொதுப்பட்டியலில் நாற்பத்தி ஏழு. இது வந்து அட்டவணை ஸ்டார்ட் பண்ணும்போது. அடுத்தது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது அட்டவணையில் தற்போது இரநூத்தி எண்பத்தி நாலு சட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒன்பது ஒன்பதாவது அட்டவணையில் எத்தனை சட்டங்கள் இருக்குது? இரநூத்தி எண்பத்தி நான்கு சட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that next video வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்போது உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். Thank you so much.